ஹாய், இன்னைக்கு சுண்டல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மூக்குக்கடலை வச்சு ஒரு சுண்டல், பச்சை பயிர் வச்சு ஒரு சுண்டல். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதை வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சாச்சு. இப்போ இதை வந்து குக்கரில் போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ பச்சை பயிரில் தண்ணி ஊற்றியாச்சு. இதை வந்து மூடி போட்டு வெயிட் வச்சிடலாம். இது ஒரு ரெண்டே ரெண்டு விசில் விட்டால் போதும், வெந்துடும். இந்த பிளாக் சென்னாவுக்கு தண்ணி ஊற்றிட்டேன். இது வந்து ஒரு வந்து ஒரு ஏழு எட்டு விசில் விடணும் இதுக்கு. இப்போ இந்த பச்சை பயிர் வந்து ஒரு ரெண்டு விசில் விட்டு நல்லா ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் வெள்ளத்தூள், தேங்காய், ஏலக்காய் பொடி, ஒரு ஸ்பூன் நெய் போதும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஸ்வீட் சுண்டல் ரெடி. இப்போ இந்த சென்னாவை நல்லா ஊற வச்சு வேக வச்சாச்சு. எட்டு விசில் விட்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வந்து தாளிச்சிக்கலாம். கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்ருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இதில் நான் அந்த வரமிளகாவையும் போட்டுக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள், இதுலேயே கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். சுண்டலில் கொட்டிக்கிறேன். தேங்காயும் போட்டுடலாம். இதுக்கு தேவையான அளவு தூள் உப்பு. அவ்வளோதான், கார சுண்டல் ரெடி. ஸோ இது வந்து இனிப்பு சுண்டல், இது வந்து கார சுண்டல். இது ரெண்டுமே வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த சுண்டல் வந்து கோவிலில் கொடுக்குற மாதிரியே இருக்கும். வெங்காயம்லாம் போடக்கூடாது இதுக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.